மேலூர் அருகே வண்ண மின் விளக்கு அலங்காரங்கள், இளைஞர்கள் துள்ளல் நடனம். ரூபாய் 40,000 மதிப்பில் 500 ரூபாய் நோட்டுகளை மாலையாக அணிந்து வந்த விநாயகர் என களை கட்டிய விநாயகர் சிலை ஊர்வலம். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகே சொக்கலிங்கபுரம் கிராமத்தில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற விநாயகர் சிலை ஊர்வலத்தில் 15க்கும் மேற்பட்ட சிலைகள் பிரம்மாண்டமான முறையில் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. நாடு முழுவதும் பிள்ளையார் சதுர்த்தி விழா கடந்த 27ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் கடந்த 2 நாட்களாக ஆங்காங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிள்ளையார் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று மதுரை கொட்டாம்பட்டி அருகே உள்ள சொக்கலிங்கபுரம், மணல்மேட்டுப்பட்டி, ஆலம்பட்டி உள்ளிட்ட கிராம பகுதிகளில் இருந்து பிரம்மாண்டமான முறையில் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட 15க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் சொக்கலிங்கபுரம் கிராம மந்தைக்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து இங்கிருந்து இளைஞர் மற்றும் பெண்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என வெகு விமரிசையாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு அங்குள்ள பெரிய கண்மாயில் கரைக்கப்பட்டன. முன்னதாக இந்த பிள்ளையார் சிலை ஊர்வலத்தை பாஜக சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் தொடங்கி வைத்த நிலையில் கொட்டாம்பட்டி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.